P C O D வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா மாற்றங்களுக்கும் ஒரு மெயின் காரணமா இருக்கு. இப்போ ஒரு பி பிசிஓடினா ஒரு சினைப்பை நீர்க்கட்டி வந்த பெண்ணுக்கு வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்னா, முதல்ல வந்து ஒபிசிட்டி தான், நம்மளுடைய உடம்பு வெயிட் அதிகமாகிறது தான். அவங்களுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்துல அவங்களுக்கு P C O D இருக்குன்றது வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு உடம்பு வெயிட் அதிகமாயிட்டே போகும். சில பேருக்கு வந்து தைராய்டோட சேர்ந்து கூட உடம்பு வெயிட் அதிகமாகும். தைராய்டு செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு வந்து சில பேருக்கு தைராய்டு நார்மலா இருக்கும், P C O D இருக்கும், அதுலயுமே உடம்பு வெயிட் இருக்கும். சில பேருக்கு வந்து தைராய்டுமே வந்து அவங்களுக்கு நார்மலா இருக்காது, தைராய்டுக்கான மாத்திரைகள் எடுத்தாலுமே அவங்களுக்கு உடம்பு வெயிட் அதிகமாயிட்டே போகும். சில பேருக்கு வந்து முகத்துல முடி வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரியான ஒவ்வொரு காரணங்கள் வந்து நிறைய நம்ம உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும். அடி வயிற்று பகுதி தசைகள் வந்து பெருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மாதவிடாயில வந்து நான் சொன்ன மாதிரி வருடத்துக்கே ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வருது. சில பேருக்கு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு கூட மாதவிடாய் வராமே இருந்துட்டு வரும். அந்த மாதிரி வரும்போது நிறைய ப்ளீடிங் இருக்கும், வயிறு வலி இருக்கும். ஆஹ் நமக்கு நிறைய வந்து உடம்புல மாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும், நம்ம அதுக்கப்புறம் தான் செக் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆஹ் நீர்க்கட்டின்ற பிரச்சனை வந்து நமக்கு ரெண்டு சைடு, ஒரு சைடு நீர்க்கட்டி வந்து வர ஆரம்பிச்சு ரெண்டு சைடு ஓவரிலையுமே நீர்க்கட்டிகள் நிறைய வர ஆரம்பிக்கிறது.